Vedaranyam வாழ் தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கங்கள்.
ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தன் குழந்தைய பிறரால புகழ்ந்து பேசப்படும் போது அந்த தாய் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க. ஒரு குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பார்த்து செய்யறவங்க தானுங்க பெற்றோர்கள். நம்ம யார் கூட நாளும் கூட்டணி வச்சுக்கலாங்க, ஆசிரியர்களோட வச்சுக்கலாம், நண்பர்களோட வச்சுக்கலாம், அறிவியலோட வச்சுக்கலாம், ஏன் தனியா கூட நிக்கலாம். எப்படிங்க பெற்றோர்களோட கூட்டணி வைக்க முடியும்? அவங்க நம்ம உயிரில கலந்த உறவுங்க. அவங்களோட வாழுறது நமக்கு கிடைச்ச வரம். இந்த உலகத்திலேயே நமக்கு தீங்கு நினைக்காத ஒரு ஜீவன் இருக்குன்னா அது கண்டிப்பா நம்ம பெற்றோர்கள் மட்டும்தாங்க. இந்த உலகத்துல எத்தனை எத்தனையோ சுகமான விஷயம் இருக்கலாம், எல்லாத்தையும் விட சுகமானது எது தெரியுமா? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின பஞ்சு மெத்தையில படுத்தா கூட வராத நிம்மதி நம்மள பத்து மாசம் சுமந்து பெத்த தாயோட மடியில பாசத்தோட சாஞ்சா வரும் பாருங்க, அதுதானுங்க உண்மையான சுகம். ஆசிரியர்கள் நம்ம மதிப்பெண்ணை உயர்த்தணுங்கிறதுக்காக போராடுறாங்க, ஆனா நம்ம பெற்றோர்கள் நம்ம மதிப்பை உயர்த்தணுங்கிறதுக்காக போராடுறாங்க. எல்லாரும் நண்பர்கள் நண்பர்கள்னு சொல்றீங்களே, அந்த நண்பர்களோட கையை பிடிச்சுக்கிட்டு தெருவுல நடந்து போனா இந்த ஊர் உலகம் என்ன தெரியுமாங்க பேசும்? என்னடா அந்த பொண்ணு பொழுதேனிக்கும் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துதே அப்படின்னு தானுங்க சொல்லும். இதுவே நம்ம அப்பா கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து போனா தெருவே அழகா மாறிடுங்க. வெறும் ஐம்பது பைசா முட்டாய வாங்கி அதை ஆளுக்கு பாதியா கடிச்சு திங்கிற உங்க பள்ளி நட்பு ஒரு ஆறு ஏழு வருஷம் போனதும் எங்கேயோ பார்த்த ஞாபகமா இருக்கே அப்படின்னு தானுங்க தோணும். இதுவே அவங்க ஆயுள் இருக்கிற வரைக்கும் நம்மள மனசுல வச்சு தாங்குறாங்களே, அவங்க தாங்க சிறந்தவங்க. எங்க தெரியுமா அங்க உயர்ந்து நிக்குது? ஒரு குழந்தைய பத்து மாசம் சுமந்து அந்த குழந்தைய வெளி உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக அவ அந்த மரணத்தோட வாசலை தொட்டுட்டு கண்ணை முழிச்சு பாக்குறா பாருங்க, அப்போ புன்னகை செய்யறா பாருங்க, அப்பதாங்க அவளுக்கு ஆகாயத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி. அங்கதானுங்க உண்மையான தாயன்பு வெளிப்படுது. ஈரைந்து திங்கள் வரை சிற்பிக்குள் முத்தை போல் பொக்கிஷமாய் பாதுகாத்து காலனுடன் போராடி உலகுக்கு காட்டினாயே, பாலோடு பாசத்தையும் பக்குவமாய் ஊட்டினாயே, ஈயெறும்பு அண்டாமல் ஈயெறும்பு அண்டாமல் உற்றாரும் ஏசாமல் ஒரு குறைவும் வாராது உடலோடு இணையணைத்து ஊரெல்லாம் சுமந்தாயே, உன் மடியில் தலை சாய்ந்தால் உலகமெல்லாம் சொர்க்கம் அம்மா. அன்பை காட்டலனா அவங்க பெற்றோர் உள்ள துன்பத்தை கொடுக்கலன்னா நம்ம பிள்ளைங்களும் உள்ளங்க. நம்ம எவ்வளவுதான் துன்பத்தை கொடுத்தாலும் அதையெல்லாம் தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போறாங்களே, அவங்க தாங்க பெற்றோர்கள்.
இந்த சமுதாயத்துல நண்பர்களோட கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றேன் என்று கூறுறவங்களை கூட்டி கழிச்சு பார்த்தா ஒருத்தவங்க ரெண்டு பேர் சொல்லலாம். இல்ல என்னோட வளர்ச்சிக்கு ஆசிரியர்களே காரணம், தனித்து நின்றே வெற்றி பெற்றேன், இல்ல அறிவியல் வளர்ச்சியே காரணம் என்று சொல்றவங்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனா என்னோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எனது பெற்றோர்களே காரணம் என்று சொல்ற நண்பர்களை வீட்டுக்கு வீடு ஒருவர் பார்க்க முடியும் என்று சொன்னா அது மிகையாகாதுங்க.
ஒரே ஒரு விஷயமா, கூட்டணி நம்பி முன்னுக்கு வந்தேன்னு மற்ற இடங்கள்ல வேணா சொல்லலாம், ஆனா இன்னைக்கு மகாராஷ்டிரால சொல்லவே முடியாது.
அதாவது நம்ம வாழ்க்கையில ஆசிரியரோட பங்கு என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு உட்பட்டது. ஆசிரியர்கள் தான் எனது வளர்ச்சிக்கு காரணம் என்று சொல்றவங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எந்த பள்ளியில எந்த ஆசிரியர்கிட்ட கல்வி கற்கணும்னு தேர்வு செய்து கொடுத்தது உங்க பெற்றோர்கள் தானே? அதை நீங்க வசதியா மறந்துட்டீங்க. அறிவியல் வளர்ச்சியே எனது வளர்ச்சிக்கும் காரணம் என்று சொல்ல உங்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கு. ஒரு மாசம் உங்க பெற்றோர்கள் உங்களுக்கு இன்டர்நெட் பில் கட்டலைன்னா உங்க அறிவியல் சாதனம் என்ன ஆகும்? அறிவியல் வளர்ச்சியில நன்மைகள் மட்டுமா இருக்கு? நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. இதுதான் நன்மைன்னு நம்மளுக்கு எடுத்து உரைக்கிறதும் நம்ம பெற்றோர்கள் தானங்க. அதாவது மாணவர்களோட கையில டேபை கொடுத்தா பிசிக்ஸ் பற்றி பார்ப்பாங்களா பிகில் பற்றி பார்ப்பாங்களான்னு நான் தான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு இல்லை. எங்க வீட்டுல இது மாதிரி இன்னொன்னு நடந்ததுங்க. நான் கம்ப்யூட்டர் ரூம்ல ஆன் பண்ணிட்டு உட்காந்தேன்னா எங்க அம்மா உள்ள வந்து, பாப்பா இங்கதான் பாப்பா டம்ளரை வச்சம்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கதான் பாப்பா புக்கை வச்சம்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கதான் பாப்பா பிளேட்டான்னு இழுப்பாங்க பாருங்க. எனக்கு டென்ஷன் தலைக்கு ஏறி, என்னம்மா வேணும் உனக்கு இப்போ? நான் கம்ப்யூட்டர்ல உனக்கு என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியணும், அதனால தானே ஒண்ணு ஒன்னா உள்ள வந்து அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்கறதுக்கு முன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மா ஆரம்பிப்பாங்க, நீ மட்டும் என்ன ஒழுங்கா எங்க சார் நைட்ரஜனை பத்தி பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நக்கலைட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு நம்மளை தலையில குட்டி வழிகாட்டுறதும் நம்ம பெற்றோர்கள் தானேங்க. நண்பர்களோட கூட்டணி அமைச்சதுனாலதான் நான் வாழ்க்கையில வெற்றி பெற்றேன் என்று சொல்லி தெரியுது ஒரு குரூப். அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா என்ன நடக்கணும்னு நான் சொல்லட்டா? கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்னா உட்காந்து குரூப் ஸ்டடின்னு சொல்லிட்டு, ஏய் உன் தோடு அழகா இருக்கடின்னு ஆரம்பிச்சு முகைன்னு செம்ம ஸ்மார்ட்னு மூணு மணி நேரம் கழிச்சு அந்த கதையை முடிப்பாங்க பாருங்க. இந்த கூட்டணி விளங்குமா? சிங்கம் எப்பயும் சிங்கிள்னு சொல்ற அசடுகளே, வாழ்க்கையில உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எங்க வீட்டுல இது மாதிரிதான். எங்க அண்ணன் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னு கடைக்குள்ள கடைக்குள்ள போனான். அவன் கண்ணுக்கு மட்டும் எங்கே இருந்து அந்த சட்டை தெரிஞ்சதுன்னு தெரியல. அம்மா சர்க்கார்ல விஜய் இந்த சட்டை தாம்மா போட்டிருந்தாரு, எனக்கு இந்த சட்டை தான் வேணும்னு ஆட்டம். எங்க அம்மா அப்பயே சொல்லுச்சு, தம்பி இந்த சட்டை குவாலிட்டி நல்லா இல்ல எடுக்காதப்பான்னு. கேட்கவே இல்லையே. எடுத்தாந்து அடுத்த நாள் பர்த்டேக்கு போட்டு துவைச்சு வைக்கிறாங்க, புடு துணி மாதிரி இருக்கு. ஒரு சட்டையில கூட ஒரு நல்ல சாய்ஸ் எடுக்க தெரியாத நீங்க வாழ்க்கையில எப்படிங்க முன்னேறுவீங்க?
இங்கே ஒரு உண்மை சம்பவத்தை உங்க முன் முன்வைக்கின்றேன். நூத்தி அறுபத்தெட்டு பயணிகளை கொண்ட ஒரு விமானம் மத்திய தரைக்கடலுக்கு மேல முப்பத்தி ஐந்தாயிரம் உயரத்துக்கு மேல பறந்துகிட்டு இருக்கு. திடீர்னு விமானத்துக்கு பின்னாடியே ஒரே கரும்புக. விமானி ஓடி வந்து இது மாதிரி சொல்றாரு, நம்ம எல்லாம் கடலுக்குள்ள உலக போறோம், எல்லாரும் லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கங்கன்னு. விமானமே ஒரே மரண ஓலம், யாருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. துணை விமானியோட விடாமுயற்சினால பிளைட் திரும்பி பறக்க ஆரம்பிக்குது. பக்கத்து ஊர்ல போய் தரையிறக்கப்படுறாங்க. பிரஸ் மீடியா எல்லாரும் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சாவின் விளிம்ப தொட்டுட்டு வந்திருக்கீங்க, உங்களோட மனநிலை எப்படி இருந்ததுன்னு கேக்குறாங்க. அதுக்கு பெரும்பாலானோர் பெற்றோர் என்ன தெரியுமா சொன்னாங்க, என் பிள்ளைகளோட வாழ்க்கைய முன்னேற்றாம பாதியிலேயே இறந்து போறவேன்னு சொல்றாங்க. சாவின் விளிம்ப தொட்ட பொழுது கூட தன்னை பத்தி நினைக்காம தன் பிள்ளைகளை பத்தி நினைச்சிருக்காங்க. இது அல்லவா பெற்றோர்களின் இயல்பு.
சார் ஒரு நிமிஷம். துணை விமானியோட முயற்சியால தான் அந்த ஏரோப்ளேன் மறுபடியும் பறக்க தொடங்குன்னு சொன்னீங்களே, அந்த துணை விமானிக்கு இருந்தது தன்னம்பிக்கை தானே?
அப்படி போடு.
பல பல பேரை உயிரை காப்பாத்தணும்னு அந்த தன்னம்பிக்கை தானே?
கரெக்ட். அவனும் அவன் புள்ள போயிட போறான்னு நினைச்சுட்டு பேசாம இருந்தானா ஃப்ளைட்டு காலி.
அதனால தான் தன்னம்பிக்கை தேவை.
நம்ம வாழ்க்கையில யாரோட கூட்டணி தெரியுமா சிறப்பா இருக்கும்? நம்ம அம்மா அப்பாவோட கூட்டணி தாங்க. ஏன் தெரியுமா? யான் பெற்ற இன்பத்தை நீயும் பெற வேண்டும்னு சொன்னா அது மத்தவங்க, நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாதுன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க தாங்க பெத்தவங்க. தாயின் கருவறையில் தொப்புள் கொடி கூட்டணி, பிறந்த பின் தந்தை இதய துடிப்பில் ஒரு கூட்டணி, முதலடி எடுத்து நடக்கையில் பெற்றோர் கரங்களில் ஒரு கூட்டணி, சிறுவயதில் விளையாட்டாக அம்மாவிடம் சண்டையிட்டு அப்பாவுடன் கூட்டணி, அப்பாவுடன் சண்டையிட்டு அம்மாவுடன் கூட்டணி. இதை விட சிறந்த கூட்டணி இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலேயே தனக்குன்னு வாழாம தன்னோட குழந்தைங்களுக்காகவே வாழ்ந்து அவங்களுக்காகவே தங்களை அர்ப்பணிச்சுட்டு வாழ்ற ஒவ்வொரு அம்மா அப்பாவும் கடவுள்னு தாங்க நான் சொல்லுவேன். இங்க உள்ள எல்லா அம்மா அப்பாவுமே ராஜா ராணியா வாழ்றது இல்லைங்க. ஆனா ஒவ்வொரு குழந்தைங்களுமே மகாராஜாவாவும் மகாராணியாவும் தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றப்ப கூட அம்மா அப்பா தாங்க முதல்ல வர்றாங்க. இங்க வந்திருக்க நிறைய பேர் அறிவியல் கூட்டணி பத்தி பேச வந்திருப்பீங்க. தொலைபேசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொலைபேசி விஞ்ஞானிகளை உருவாக்குதா என்னன்னு தெரியல, ஆனா பல புள்ளிங்கோக்களை உருவாக்குதுன்னு தான் சொல்ல முடியும். பப்ஜி விளையாடுறோம் வீட்டுல போய் ஒரு நாள் தங்கி பாருங்களேன், பயப்புள்ள ரூம்ல இருந்து யாரையோ கொலை பண்ற மாதிரியே தான் சவுண்ட் கொடுப்பான். ஒரு மனுஷனுக்கு முதல் கூட்டணி அப்படிங்கிறது அவனுடைய அம்மா தான். ஒரு நாட்டுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் தேசிய கொடி எவ்வளவு முக்கியமானதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தாங்க ஒரு அம்மாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் உள்ள தொப்புள் கொடியும். நம்ம வாழ்க்கையில அட்வான்ஸ் இல்லாம மாச வாடகை இல்லாம நாம பத்து மாசம் தங்கியிருந்த ஒரே இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா அம்மாவோட கருவறை தான்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல அதை விட பாதுகாப்பான இடம்னு கேட்டா வேற எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு மலையடி வாரத்துல ஒரு அழகான கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல உள்ள ஒரு குழந்தைய கடத்திட்டு போய் மலை உச்சியில உள்ள கிராமத்துல வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர் மக்கள்லாம் யாராவது நாலு பேரு போய் சமாதானமா பேசி அந்த குழந்தைய காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நாலு இளைஞர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அது ரொம்ப செங்குத்தான மலைப்பாதை அப்படிங்கிறதுனால அவ்வளவு ஈஸியா அவங்களால மேல போக முடியல. அப்ப ஒரு பெண்மணி கடத்தப்பட்ட குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த மலைப்பாதையிலேருந்து வேகமா இறங்கி வர்றாங்க. அப்ப இந்த நாலு பேரும் கேக்குறாங்க, எங்களாலேயே முடியலையே, உன்னால மட்டும் எப்படிமா முடிஞ்சது அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு பொறுமையா சொல்றா, கடத்தப்பட்டது உங்களோட குழந்தையா இருந்தா உங்களாலே ஏற முடியும், இது ஏன் குழந்தைங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்னு சொல்றா. அப்ப அப்ப ஒரு தாயோட அன்புக்கு முன்னாடி வேற எதுவுமே பெருசு இல்லைன்னு தானங்க தெரியுது. பொதுவா சொல்லுவாங்க, experience is better than education அப்படின்னு. உங்க டீச்சர் சொல்ற அல்ஜிப்ரா அறிவை விட உங்களுடைய ஆண்ட்ராய்டு அறிவை விட எங்க அம்மா அப்பாவோட அனுபவ அறிவுக்கு தாங்க மதிப்பு அதிகம். First your parents, they give you your life, but then they try to give you their லைஃப்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க. என்ன தெரியுமாங்க அதுக்கு அர்த்தம்? முதல்ல உங்க அம்மா அப்பா உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையவே உங்களுக்கு கொடுக்கறதுக்காக முயற்சி பண்றாங்கன்னு சொல்லியிருப்பாரு. தன்னை உருக்கி உலகத்துக்கு வெளிச்சம் தர்றது தாங்க மெழுகுவர்த்தி. அதே மாதிரி தன்னை வருத்தி தம் பிள்ளையோட எதிர்காலத்துக்காக போராடுற ஒவ்வொரு அம்மா அப்பாவுமே கண் கண்ட தெய்வம் தான் நான் சொல்லுவேன்.
நட்பு இல்லாம கூட வாழ்ந்துடலாங்க, நல்ல நட்பு இல்லாம வாழ முடியாதுங்க. நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை நரம்பற்ற வீணைக்கு சமங்க. நான் இந்த உலகத்துக்கு வர காரணம் என் தாய் தந்தை தான் காரணம், மறக்க முடியாத உண்மை. என் இலக்கண பிழை இல்லாத மொழிக்கு காரணம் என் ஆசிரியர்கள், மறுக்க முடியாத உண்மை. ஆனா என் செயலுக்கும் முயற்சிக்கும் ஊக்கம் அளித்ததும் அரவணைத்ததும் என் நட்பு தாங்க. நட்பை போல உலகில் நலமுண்டோம், உப்பை போல உணவில் அளவுண்டோம். உடுக்கை இழந்தவன் ஓடோடுவது நட்பு, வடுக்கல் வாராது காப்பது நட்பு. தடைகள் வாழ்வில் தொடர்ந்து வந்தாலும் விடைகள் காணும் வித்தைதான் நட்பு. படைகள் பற்பல பாய்ந்து வந்தாலும் குடைகள் சாயாது வெற்றி தருவது நட்பு. இது போல நட்பை புகழ்ந்து கொண்டே போகலாங்க. மாற்றம் ஒன்று இருப்பேன், அது ஏமாற்றமோ தடுமாற்றமோ இன்றி நிரந்தர முன்னேற்றமாகவே அமைய வேண்டுங்க. இது நல்ல நட்பால் மட்டும்தான் சாத்தியம். சில கூடாத நட்பு குற்றச் செயலை உண்டாக்கும். நான் அந்த வகை நட்பை சொல்லவில்லைங்க. இன்றும் இளமையோடு இருக்கக்கூடிய இதிகாசங்களும் என்றும் இந்த உலகில் மாற்ற முடியாத வேதங்களும் வாழ்நாளில் வழிகாட்டுதலாக வரும் வள்ளுவம் போற்றும் நட்பை தாங்க நான் சொல்றேன்.
வாழ வைப்பவன் இறைவன், விழ வைப்பவன் துரோகி. ஆனா நடுவுல நம்மளை தூக்கி விடுவான் தாங்க நண்பன். நம்மளை படிக்க விடாம பண்றதும் நண்பன் தான். ஆனா கடைசியில அவன் கத்துக்கிட்டதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து பாஸ் பண்ண வைக்கிறதும் நண்பன் தாங்க. நம்மளோட ஸ்நாக்ஸ் எல்லாம் புடுங்கி திங்கிறதும் நம்ம நண்பன் தான். பசின்னு வந்துட்டா பாரபட்சமே பார்க்காம சாப்பாடு வாங்கி கொடுக்கறதும் நண்பன் தாங்க. நம்மளோட கஷ்டத்தை கடவுள்கிட்ட போய் சொன்னா அவர் உடனே சரி பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது. ஆனா நம்மளோட கண்களை பார்த்தே நம்ம ஜாலியா இருக்கோமா சோகமா இருக்கோமான்னு சொல்ற மேஜிக் தெரிஞ்ச கடவுள் நம்ம நண்பன் தாங்க. நம்மளை நல்லா கலாய்க்கிறதும் நண்பன் தான். கஷ்டம்னு வந்துட்டா கர்ணனா மாறுறதும் நம்ம நண்பன் தாங்க. உலகத்துல அதிபதியாவே இருந்தா கூட நண்பன் இல்லாதவன் ஏழை தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அப்பா அம்மாட்ட பேச ஒரு அளவு இருக்கு, ஆசிரியர்கிட்ட பேச ஒரு அளவு இருக்கு. ஆனா நம்ம மனசுல உள்ள ஆழமான உண்மைகளை ஒலிக்காம சொல்றது நம்ம நண்பனிடம் மட்டும்தாங்க.
கரெக்டு. நண்பர்கிட்ட மட்டும்தான் கரெக்டாக எந்த கிளாஸை கட் பண்ணிட்டு எப்போ சினிமாவுக்கு போகலான்னு தைரியமாக சொல்ல முடியும்.
வாழ்க்கைக்கும் வாழ்வின் உயர்வுக்கும் மிகப்பெரிய பங்கு நட்புக்கு இருக்குங்க. நான் எந்த படிப்பை படிக்க வேணும்னு தேர்வு செய்து கொடுத்தப்ப நீ எனக்கு ஒரு அப்பாவானாய். மதிப்பெண் குறைந்து சாப்பிடாம இருந்தபோது உப்மாவை ஊட்டி விட்டு எனக்கு ஒரு அம்மாவானாய். மனம் விட்டு பேசி விம்மி அழும்போது ஆறுதல் கூறி எனக்கு ஒரு அண்ணனானாய். எனக்கு இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும்னு என் தேவையெல்லாம் பார்த்து பார்த்து செய்யும் போது எனக்கு ஒரு அக்காவானாய். உடன் பிறக்காத உறவ உறவுன்னா நண்பன் தாங்க சொல்ல முடியும். நாட்டுக்கு எல்லை இருக்கு, விளையாட்டுக்கு நேரம் இருக்கு, ஆனா நல்ல நட்புக்கு எல்லையும் இல்லை நேரமும் இல்லைங்க.
பெத்தவங்க இது யாருங்க? அப்பா உயிர் கொடுத்தாரு, அம்மா எனக்கு உருவம் கொடுத்து, உதிரம் கொடுத்து, உணவு கொடுத்து, உணர்வு கொடுத்து, உயர்வையும் கொடுத்தவங்க எங்க அம்மா. அவங்க யாருங்க? யா அவங்க உடம்புல நான் பாதி, என்னில் பாதி அவங்க. அப்புறம் என்ன அவங்களோட கூட்டணி? அது கடவுளுங்க. அவங்களோட கூட்டணி வைக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. இருக்கணும், அவங்க தான் நம்ம உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறவங்க, இருக்கணும். அடுத்தது ஆசிரியர். ஆசிரியர் யாருங்க? நமக்கு அறிவுக்கண்ணை திரு திறக்கிறவங்க. அவங்களும் அவசியம்தான். அவங்க யாருன்னா நமக்கு இரண்டாம் அன்னை, ரெண்டாவது அம்மா. அங்கேயும் தாய் மகன் உறவு, ரத்த உறவு, அதுதான். அடுத்தது பாருங்க, இன்னைக்கு இப்ப பத்தாவது பத்தாவது ஆசிரியர்னு வச்சுங்க. இந்த வருஷம் உங்களை பத்தியே தான் கனவு காணுவாங்க. உங்களை எப்படி வசத்துறது, உங்களை எப்படி வசத்துறது, உயர்ந்த மதிப்பெண் எடுக்க வைக்கிறதுன்னு யோசனை பண்ணுவாங்க.
நீங்க நல்லா எடுத்து பதினொன்றாம் போயிட்டுன்னு வச்சுங்களேன், உங்களை கண்டா நலம் விசாரிப்பாங்க, நல்லா படிடா தம்பின்னு. இந்த வருஷம் வந்த பிள்ளையத்தான் அவங்க கவனம் செலுத்துவாங்க. அந்தந்த வருஷம் அவங்களுக்கு பிள்ளைங்க மாறும், நமக்கும் ஆசைகள் மாறுவாங்க. வகுப்புக்கு வகுப்பு, பள்ளிக்கு பள்ளி, பாடத்துக்கு பாடம், இடத்துக்கு இடம், ஆசிரியர்களும் மாறுவாங்க. அந்த கூட்டணியும் நமக்கு கடைசி வரை வந்து வெற்றியை கொடுக்காது. அடுத்தது நண்பர்கள் கூட்டணி. இதே மாணவர் காலகட்டத்தில் தான் நண்பர்களும் கூட வருவான். அவனும் வகுப்புக்கு வகுப்பு மாறுவான், இடத்துக்கு இடம் மாறுவான், இடம் மாறுவான், தடம் மாறுவான், தடுமாறுவான், நம்மளையும் தடம் மாறி விழ வச்சிருவான். அறிவியல் கூட்டணி வயோஜர் கேள்விப்பட்டீங்களா? வயோஜர் சூரிய குடும்பத்தை தாண்டி போயிட்டான். இன்னைக்கு அறிவியல் பெருமைப்பட்டுக்குது. ஆனா ஐம்பது அடி பள்ளத்துல விழுந்த ஜுஜித்து காப்பாற்ற முடிஞ்சவங்களால. அதனால எந்த கூட்டணி நம்பாதீங்க. சொந்த காலில் நிக்கிறதாதான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த வேதாரண்ய மண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற மருதூர்ல தாங்க நான் பிறந்தேன். ஒரு ஓலை குடிசையில ஏழை குடும்பத்துல மூத்த மகனா பிறந்தேன். பிறகு ரெண்டு தங்கச்சி. எங்க அப்பா அமரராகி போனதால அடக்கத்தோட சொல்றேன், அவர் நல்ல குடிமகன், அவ்வளவுதான். எங்க அம்மா தான் என்னை உழைச்சி ஓடா தேஞ்சு என்னை காப்பாத்துனாங்க. எப்படி தெரியுமா? அந்த சுற்று வட்டாரத்துல எங்க அம்மா கால் படாத மண் இருக்காது, கைப்படாத வேலை இருக்காது. அப்படி சம்பாரிச்சு காப்பாத்துனாங்க. அப்படியே தொடக்கப்பள்ளிக்கு வந்தேன். ஆயக்கம்பளத்துல போய் ஒன்பதாவது சேர்றேங்க, பத்தாவது போயிட்டேன். ரெண்டே மாசம் சின்ன மயக்கம், பெரிய குழப்பம். என்ன நினைக்கிறீங்களா? பேச முடியலங்க என்னால. காத்து வருது, மூச்சு வருது, வாய் அசையுது, காது கேக்குது, என்னால பேச முடியல. என்ன காரணம்னு மருத்துவருக்கும் தெரியல, மாந்திரிகருக்கும் தெரியல. ஒரு வருஷம் ஓடி போச்சு. ஒரு நேரத்துல நடந்து போகும்போது கல் தடுக்கி கீழே விழுந்தேன். அம்மான்னு கத்துனேன். பேச்சு சன்னமா வர ஆரம்பிச்சுது. வாழ்க்கை போணுச்சு. அதிராம்பட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற மயிலங்கோட்டையில ஒரு ரூபா சம்பளத்துக்கு ஒரு ரைஸ் மில்லில் கிளீனரா சேர்ந்து டிரைவரா மாறி வாழ்க்கையை நவத்தினேன். அப்ப எங்க தாய் மாமா கத்து கொடுத்த சைக்கிள் தொழிலை நம்பி கருப்பமுளம் கடைத்தெருவில் கலைமணி சைக்கிள் கிளினிக்குன்னு வச்சு ஒரு சின்ன தொழிலை ஆரம்பிச்சு அதை பெருக்கி வர்றப்பதான் மாதா டுட்டோரியல் சென்டர்னு ஒரு சென்டர் ஆரம்பிச்சாங்க. அங்க போய் ஓய்வு நேரத்துல மூணு அட்டையா டென்த்தை பாஸ் பண்ணேன். இருநூத்தி ஐம்பத்தி மார்க் எடுத்து வச்சிருந்தேன் கையில. அப்படியே வாழ்க்கை நவந்தது. அப்ப கூடா நட்பால தொழில நட்டம், போட்டி, பிரச்சனைன்னு வந்தது. அப்ப நல்ல நட்பு கொடுத்த அட்வைஸால ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தை படிச்சேன். திருவண்ணாமலைக்கு அந்த இருக்கிற செங்கத்துல படிச்சேன். ஒரே அட்டம் பாஸ் பண்ணேன். திருப்பி வந்தேன், அதே உற்சாகம். பிளஸ் டூ அட்டன் பண்ணேன். ஹிஸ்டரி குரூப் எடுத்து ஒரே அட்டம் அறுநூத்தி அறுபத்தெட்டு மார்க் பாஸ் பண்ணேன். இப்ப நீட்டு டிஆர்பி அப்படின்னு கொண்டு வர்றாங்க இல்லையா, அப்போ உள்ள அரசும் டிஆர்பின்னு ஒன்று கொண்டு வந்துச்சு. அதுலயும் பாஸ் பண்ணேன். இன்டர்வியூ நேர்முக தேர்வையும் நான் அட்டன் பண்ணேன். இன்னைக்கு குடவாசல்ல துவங்கி திருத்த திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்துல பத்து பதினஞ்சு வருஷம் இடைநிலை ஆசிரியரா பணியாற்றி, பத்து வருஷம் தலைமை ஆசிரியரா பணியாற்றி, விளக்குடி அரிமா சங்கத்தின் நல்லாசிரியர் விருதும் வாங்கி எம்ஏ பிலிட் பிஜி டிஜின்னு உங்க முன்னாடி நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய நம்பிக்கை. அம்மா அப்பா வளர்த்து விட்டாங்க, ஆசிரியர் அறிவு கண்ணை திறந்தாங்க, அறிவியல்ல ஒரு சில உபகரணங்கள் எனக்கு பயன்பட்டுச்சு. இருந்தாலும் என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறது என்னுடைய தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை. அதனால தாங்க சொல்றேன், தனிச்சே நம்ம ஜெயிப்போம், கூட்டணி வேண்டாம்.
அவரே ஒத்துக்கிறார், யார் வளரும் போது அவருக்கு எல்லாம் தேவைப்பட்டிருக்கு. தாயின் அனைவருப்பு, அறிவியல் தேவைப்பட்டிருக்கு, நட்பு தேவைப்பட்டிருக்கு. ஆனால் அவர் சொந்த காலில் நிற்கணுன்ற அவரோட நம்பிக்கை தான் அவரை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. ஸோ தனி மனிதனாகவே நிற்பேன், எனக்கு கூட்டணியே வேண்டாங்கிறார். அப்போ நீங்கள் ஆசிரியராக இருந்திருக்கீங்க, ஆசிரியர் கூட்டணி கூட வேணாம், மாணவன் தானாக வளர்ந்து தன்னுடைய சொந்த புத்தியை யூஸ் பண்ணி முன்னுக்கு வரணுன்றீங்க. அதுதானே நீங்கள் சொல்ல வரீங்க? கரெக்ட். ஆசிரியர் சொல்றதையும் மாணவன் ஏற்றுக்கணும், இருந்தாலும் அவன் மனதுக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அந்த பாதையில் போகணும், தான் நம்புற விஷயத்தை செய்யணும். நான் தான் முன்னையே சொன்னேன், நான் எல்லாம் படிச்சுட்டு என் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்த இன்ஜினியரிங் எல்லாம் படிச்சுட்டு கூட நான் நம்பினது நான் நடிகனாக வர முடியும் என்று, அதனால தான் அந்த பாதையில் போனேன், அந்த பாதையில் போன்னு சொல்கிறார். நன்றி சார்.